10ஆம் இடத்த குரு பார்வை ஒழுகும் 2025ஆம் ஆண்டு. அதான் இருக்கிறதுலே அதிர்ஷ்டத்துக்குரிய அதிர்ஷ்டம் தான். மகரத்துக்கு சூப்பர். வேலையில நீங்க தான் கெட்டிக்காரங்க, உங்களை அடிச்சுக்க ஆளே கிடையாது. எங்க இருந்தாலும் நீங்க ராஜா தான், நீங்க பாகுபலி தான். ஆனா பணத்துக்கு பஞ்சமே கிடையாது. ரெண்டாம் இடத்துல ராகு இருந்தா இஷ்டத்துக்கு பணம் வரும். காலபுருஷனுக்கு 11ஆம் வீடு. ஏதாவது ஒரு சங்கம், ஒரு குழு, ஒரு கிளப்பு, இந்த மல்டி லெவல் மார்க்கெட்டிங் பண்ணக்கூடிய இடத்துல போய் நீங்க சேர்ந்துப்பீங்க. அதனால நல்ல துட்டு வரும். ஒரு பார்வை இருக்கிறனால நல்ல துட்டா நீங்க வாங்கக்கூடிய பிராப்தம் இருக்கும். இரவு நேரத்தில் டிராவல் பண்றது கவனமா இருக்கணும். முதுகு எலும்பு, டெய்ல் போன்ல பிரச்சனை வரும். L4 L5 disk இதெல்லாம் பிரச்சனை வரும். சில பேருக்கு ஹிரண்யா, சில பேருக்கு கிட்னி ஸ்டோன், இந்த மாதிரி பலவிதமான பிரச்சனைகள். Saturn when it is placed in the third bhava, it is very good. ஏன்னா மூணாம் இடம் தான் உபஜயஸ்தானம். மனசுல அதாவது விடாது ஒரு விஷயத்தை முயற்சி பண்ணிட்டே இருந்தால் மட்டும்தான் ஜெயிக்க முடியும்னு நிறைய பேருக்கு தெரியும். அந்த மாதிரி இது நடக்கும். உங்களுக்கு சகல விதமான தோஷங்களையும் குறைக்கும். ஆனால் வேலையிலலாம் பிரச்சனை இருக்காது, சூப்பராக இருக்கும். பணத்தில் பிரச்சனை கிடையாது. கடன் ஓரளவுக்கு தீரும். என்ன பார்த்துக்கணும்? வயிறு பார்த்துக்கணும். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு 2025ஆம் ஆண்டு எப்படிப்பட்ட விஷயங்களை கொடுக்க போறது அப்படின்னு பார்க்கலாம். விரயஸ்தானம் சொல்லக்கூடிய 12ஆம் இடத்துக்கு குரு பார்வை கண்டிப்பாக ஏற்படுறது. 6ஆம் இடத்துக்கு குரு போய் உட்கார்ந்துருக்காரு. 6ஆம் இடத்துக்கு குரு பார்வை உட்கார்ந்து, குரு உட்கார்ந்து 6ஆம் இடத்துக்கு கெடுப்பார். அப்போ வயிறு பிரச்சனை வரும். வயிறு சம்பந்தப்பட்ட உபாதைகள் கண்டிப்பாக ஏற்படும். ஏதாவது கடன் வாங்கினீங்கன்னா அந்த கடன் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் கொடுக்கும். புதுசாக கடன் வாங்கினீங்கன்னா பிரச்சனை இல்லை. பழைய கடனாக இருந்தால் அதை பஞ்சாயத்து பண்ணி முடிச்சிடணும், அது பெருசாகக்கூடாது. ஆனால் விரயஸ்தானத்துக்கு குரு பார்வை விழுகிறது. அதிக வட்டிக்கு வாங்கியிருந்தீங்கன்னா அது க்ளோஸ் ஆகும். அப்போ சின்னதாக ஓரளவுக்கு மீடியம் வட்டிக்கு ஒரு கடன் ஏற்படக்கூடிய பிராப்தம் ஏற்படுதுன்னு சொல்லுவோம். அதுக்கப்புறம் பார்க்கும்பொழுது 10ஆம் இடத்துக்கு குரு பார்வை ஒழுகும் 2025ஆம் ஆண்டு. அதான் இருக்கிறதுலே அதிர்ஷ்டத்துக்குரிய அதிர்ஷ்டம் தான். மகரத்துக்கு சூப்பர். வேலையில நீங்க தான் கெட்டிக்காரங்க, உங்களை அடிச்சுக்க ஆளே கிடையாது. எங்க இருந்தாலும் நீங்க ராஜா தான், நீங்க பாகுபலி தான். 10ஆம் இடத்துக்கு போய் குரு உட்காந்துருக்க போறாரு. 10ஆம் இடத்துல குரு பார்வை விழுக போறது. இப்போ மேனேஜர் ப்ரமோஷன் கொடுப்பாங்க. மேனேஜர் உங்க நட்பா மாறிடுவாங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய எந்த பிரச்சனையும் வந்து பெருசாக்காது. ஆனா ரெண்டாம் இடத்துல ராகு உட்காந்து குரு பார்வையை கொடுக்க போறார். ராகு போய் ரெண்டாம் இடத்துக்கு மாற போறார் அப்படின்னு சொன்னா என்ன பார்த்துக்கணும்? குடும்பத்தை பார்த்துக்கணும். குடும்பத்துல யாரோ ஒருத்தர் வந்து ஃபாரின் போவாங்க. நல்லது நடந்து அதுக்கப்புறம் ஃபாரின் போவாங்க. உங்களோட முக அமைப்பு ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனை வரும். சில பேருக்கு மூக்கு பிரச்சனை வரலாம். சில பேருக்கு இந்த தவடையில ஏதாவது பிரச்சனை இருந்ததுன்னா அது சரியாகும். தாடைகள்ல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் ஏதாவது சரியாகும். சில பேருக்கு கண்ணில் ஏதாவது பிரச்சனை வந்து சால்வ் ஆகும். புற விழுந்ததுன்னா அது ஆப்ரேஷன் மாதிரி பண்றது.
இதெல்லாம் நடக்கும். ஆனால் பணத்துக்கு பஞ்சமே கிடையாது. ரெண்டாம் இடத்துல ராகுன்னா இஷ்டத்துக்கு பணம் வரும். காலபுருஷனுக்கு 11ஆம் வீடு. ஏதாவது ஒரு சங்கம், ஒரு குழு, ஒரு கிளப்பு, இந்த மல்டி லெவல் மார்க்கெட்டிங் பண்ணக்கூடிய இடத்துல போய் நீங்கள் சேர்ந்துப்பீங்க. அதனால் நல்ல துட்டு வரும். ஒரு பார்வை இருக்கிறனால நல்ல துட்டாக நீங்கள் வாங்கக்கூடிய பிராப்தம் இருக்குது. எட்டாம் இடத்துல கேது உட்காந்துருக்கு. அடிவயிறு உஷ்ணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கவனமா இருக்கணும். கேது போய் எப்போ எட்டாம் இடத்துல உட்காந்துருக்குன்னா, எட்டாம் இடம்னா ஆயுள் பாவம்னு சொல்லுவோம். ரொம்ப கவனமா இருக்கணும். இரவு நேரத்தில் டிராவல் பண்றது கவனமா இருக்கணும். முதுகு எலும்பு டெய்ல் போன்ல பிரச்சனை வரும். L4 L5 disk இதெல்லாம் பிரச்சனை வரும். சில பேருக்கு ஹிரண்யா, சில பேருக்கு கிட்னி ஸ்டோன், இந்த மாதிரி பலவிதமான பிரச்சனைகள் கொடுக்கும். தாய் வழி பாட்டி யாரா இருந்தாங்கன்னா அவங்களுக்கு பிரச்சனை வரலாம். மனைவி வழி வீட்டில் பாட்டிகள் யாரா இருந்தாங்கன்னா, அம்மாக்கள் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஹெல்த் பிரச்சனை வரலாம். ஆனா மூணாம் இடத்துக்கு சனி போய் உட்காந்துருக்காரு. மூணாம் இடம்னா உபஜயஸ்தானம். Strongest of the planet when it is being placed is basically third bhava. அது Saturn when it is placed in the third bhava it is very good. ஏன்னா மூணாம் இடம்னா உபஜயஸ்தானம். மனசுல அதாவது விடாது ஒரு விஷயத்தை முயற்சி பண்ணிட்டே இருந்தால் மட்டும்தான் ஜெயிக்க முடியும்னு நிறைய பேருக்கு தெரியும். அந்த மாதிரி இது நடக்கும். மூணாம் இடத்துக்கு இந்த மாதிரி ஒரு பிளேஸ்மெண்ட்டுக்கு செம்ம வெற்றி கொடுக்கும். மூணாம் இடத்துல போய் இந்த மாதிரி ஒரு கேட்டகரியில் உட்காந்துருக்குன்னா தனப்பிராப்தமும் கைகூடி வரும், சகலமும் கைகூடும் அப்படிங்கிறது தான் உண்மை. முயற்சி ஸ்தானத்தை வெற்றி பெற வைக்கிறது, முயற்சியை அதிகரிக்க வருது. 1க்கு 2 தடவை, 3 தடவை, 4 தடவை அப்படியே டக்கு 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 டக்குன்னு ஹெல்ப் பண்ணி கொடுக்கும். ஒரு பெரிய sucess கொடுக்கும். எல்லாருக்குமே இப்படி வராது, ஆனால் உங்களால் பண்ண முடியும். மாமனார் யார் இருந்தாங்களோ அவங்களுக்கும் உங்களுக்கும் சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள் கொடுக்கும். இளைய சகோதரன் மூலியமா சின்ன சின்ன பிரச்சனைகள் கொடுக்கும். இதெல்லாம் கொஞ்சம் தேவையில்லாத பிரச்சனை. அதாவது என்ன, தேவையில்லாத அன்பு. ரொம்ப அவங்களாம் வந்து டெய்லியும் என்ன நடக்குது, இது என்ன நடக்குது, அது என்ன நடக்குதுங்கிற மாதிரி நம்மளை நோண்டுற மாதிரி சுச்சுவேஷன் வரும். அதை மட்டும் பார்த்துக்கணும். நிறைய பேருக்கு இந்த தொண்டை எரிச்சல் பிரச்சனை கொடுத்துருக்கும். திருஷ்டினால ஏற்படும். மகரத்தை பொறுத்த வரைக்கும் தொண்டையில தான் திருஷ்டி செய்வோம். அப்போ அதுலேருந்து நீங்கள் விமோச்சனம் பண்ணால் பக்கத்தில் இருக்கக்கூடிய இடப்புறம் அப்படின்னு சொல்லுவோம், இடதுபுறத்தில் இருக்கக்கூடிய விநாயகர் கோவிலுக்கு போய் நீங்கள் வழிபாடு செய்வது, அதுல செண்பகப்பூ மாலையா போடுறது உங்களுக்கு சகல விதமான தோஷங்களையும் குறைக்கும். ஆனால் வேலையிலலாம் பிரச்சனை இருக்காது, சூப்பராக இருக்கும். பணத்தில் பிரச்சனை கிடையாது, கடன் ஓரளவுக்கு தீரும். என்ன பார்த்துக்கணும், வயிறு பார்த்துக்கணும். கேஸ் ட்ரபிள், அஜீரண கோளாறுகள், அதுதான் பிரச்சனை கொடுக்கும். மற்றபடி மகரத்தை பொறுத்த வரைக்கும் 2025 சூப்பராக இருக்குன்னே சொல்லலாம். தைரியமாக இருக்கலாம் நீங்கள்.